பிரதமர் மோடியோட பேச்செல்லாம் எங்களால கேட்க முடியாது. அவரோட பேச்சு எங்க நாட்டோட இறையாண்மைக்கு எதிராக வந்திருக்கு. அவரோட பேச்செல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு பிரதமர் மோடியோட போஸ்டுக்கு வங்கதேசத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து தான் டிசம்பர் 16 விஜய் திவாஸை வந்து நம்ம இந்தியாவும் வங்கதேசமும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம். சோ இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவங்களோட உயிரையே தியாகம் பண்ண ராணுவ வீரர்களுக்கு தான் நாங்க வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்கனாலதான் இந்தியாவுக்கே பெரிய வெற்றி வந்து கிடைச்சிச்சு. உண்மையிலே அவங்களோட தியாகம் சாதாரண விஷயம் அல்ல, இதனாலதான் இந்தியாவுக்கு பெரிய வெற்றி கிடைச்சிச்சு அப்படின்னு இது மாதிரி 1971 மென்ஷன் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இப்ப இதுக்குதான் வங்கதேசத்துல உள்ள ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கான லீடர்ஸ் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன மோடி இப்படி போஸ்ட் போட்டிருக்காரு, அவரோட போஸ்ட பார்க்கும்போது எப்படி தெரியுது, என்னமோ எங்க நாடு உருவாறதுக்காண்டி இந்தியா தான் ரொம்ப ஹெல்ப் பண்ண மாதிரி பேசுறாங்க. ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாது, இதெல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாது. என்ன 1971 போர்ல வந்து எங்களுக்கு இந்தியா கொஞ்சம் உறுதுணையா இருந்தாங்க, அவ்வளவுதானே தவிர அவங்க ஜஸ்ட் வந்து 1971ல ஒரு அலையா தான் வந்திருந்தாங்க. அதுக்கு தவிர அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க அப்படின்றத எங்களால எப்பயுமே ஏத்துக்க முடியாது. இப்ப பிரதமர் மோடி அவர்களோட போஸ்ட் வந்து எதை உணர்த்துது அப்படின்னா, தேவையில்லாம எங்க நாட்டுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கணும், எங்களோட இறையாண்மைக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னா பிரதமர் மோடி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. இந்த போஸ்டை என்னைக்கு நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு இவரோட போஸ்டுக்கு எதிராக அங்க உள்ள ஒரு சில பேர் கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது எவ்வளவு கால கொடுமையா இருக்குன்னு பாருங்க. நம்மனாலதான் வங்கதேசம் அப்படின்ற நாடே வந்து உருவாச்சு. இப்படி இருக்கும்போது இப்ப என்ன சொல்றாங்க, நீங்களாம் ஒண்ணு உருவாக்கி தரல, நாங்க தான் கஷ்டப்பட்டு அந்த போர்ல போராடணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா. எப்படிதான் இப்படி வங்கதேசத்தினால வாய் கூசாம பொய் சொல்ல முடியுதோ தெரியலங்க. ஆனா உண்மையிலே என்னதான் வங்கதேசம் வந்து 1971ல நடந்த விஷயங்களை மறைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1971ல என்ன நடந்துச்சு, நம்ம இந்தியா எப்படி வங்கதேசத்துக்கு உதவி பண்ணோம் அப்படின்றத சொல்லிக்கிட்டே தாங்க வந்திருப்போம். நேத்து கூட விஜய் திவாஸ்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து நடந்துச்சு. நேத்து நம்ம இந்தியாவும் வங்கதேச டெலிகேஷனும் சேர்ந்து இந்த விஜய் திவாஸை வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ விஜய் திவாஸ்னா என்ன அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அதாவது இதே டிசம்பர் 16 1971ல தான் வங்கதேசம் அப்படின்ற நாடு வந்து உருவாச்சு. அதனால வருஷம் வருஷம் இந்த நாள்ல வங்கதேச டெலிகேஷன் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து வருவாங்க. ரெண்டு நாடுகளுமே சேர்ந்து இந்த ஒரு தினத்தை வந்து நினைவு கூர்வாங்க. அந்த வகையில நேத்து இந்த விஜய் திவாஸ் டேல வந்து பேசும்போது 1971ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பைலட்டா இருந்த ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மையிலே வங்கதேசத்துல இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது என்னோட இதயமே நொறுங்குற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா அன்னைக்கு நாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த போர்ல வந்து வெற்றி பெற்று வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடே வந்து உருவாக்கணும். அன்னைக்கு நடந்த போர்னால நான் என்னோட நண்பர்கள் நிறைய பேரை வந்து இழந்துட்டேன். ஆனா அப்படிலாம் கஷ்டப்பட்டு நாங்க ஒரு நாடை வந்து உருவாக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த வங்கதேசத்துல எவ்வளோ பெரிய வன்முறை வெடிக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமா இருக்குன்னு இவர் இந்த மாதிரி மனமுருகி வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்டதுக்கு அப்புறமா அது வங்கதேசத்துல உள்ள ஒரு சில பேர் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து தாங்க வந்து பார்க்கணும். ஆனா வங்கதேச டெலிகேஷன் வந்து இதே விஜய் திவாஸ் டேல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னதான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு தினம் வந்து சிறப்பா வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி விஜய் திவாஸை எப்படி ரெண்டு நாடுகளும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வங்கதேச டெலிகேஷன் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா என்னதான் அவங்க வந்து விஜய் திவாஸ்க்கு வந்து இந்த ஒரு தினத்தை சிறப்பா நடத்தி முடிச்சு கொடுத்தாலும் இதை வேண்டா வெறுப்பாதான் வந்து வங்கதேசம் பண்ணிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெளிவா வந்து புரியுது. ஏன்னா அவங்களோட மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா 1971ல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அழிக்கணும். இதனாலதான் ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட அடையாளத்தவே அழிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்களோட சிலைகளை வந்து நொறுக்குறது, ஷேக் ஹசீனாவை அவமானப்படுத்துறது, இந்தியாவை அவமானப்படுத்துறதுன்னு இது மாதிரி வேலைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் நீங்க பண்ணாலும் 1971ல என்ன நடந்துச்சு அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இதை வந்து நாங்க மக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு இந்தியா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வங்கதேசத்துக்கு செம்மையா கடுப்பாங்க. இனிமேலாவது வங்கதேசம் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.